ஐந்து வருடத்துக்கு முதல் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் வெறும் மூன்று விதமான வாக்குகளை பெற்ற anurakumara dissanayake இந்த வருடம் தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு வீதம் வாக்குகளை பெற்றது அரசியலில் மிகப்பெரிய புரட்சியாக இருக்குது. தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் anurakumara dissanayake நிகழ்த்தி காட்டியுள்ளார். anurakumara dissanayake தொண்ணூற்றொன்பது வீதம் ஜனாதிபதியாக வருவார் என்று கருத்து கணிப்பு சொல்லுது. நாளைக்கு மிக எளிமையான முறையில் பதவி பிரமாணம் மேற்கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கடைசி முடிவுக்குத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள். ஏனென்றால் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்தை சரியாக அவர்கள் கைப்பற்றையில். அதனால் ரெண்டாவது சுற்று விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டு கொண்டிருக்குது. அதனால் இறுதி முடிவுகள் இன்னும் வெளிவரையில். இதுவரைக்கும் பதிமூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் anurakumara dissanayake வெற்றி பெற்றிருக்கார். இதுக்கு பிறகும் பெரும் வித்தியாசத்தில் அடுத்த வேட்பாளர் வருவது கூடுதலாக குறைவாக இருக்கும். அதனால் anurakumara dissanayake தான் வெற்றி பெறுவார்கள் என்று பொதுமக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இப்போது விருப்பு வாக்கு எண்ணும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்குது. இன்னும் சில மணி நேரங்களில் கடைசி முடிவு வரும். எங்களுக்கு கடைசியாக கிடைச்ச அப்டேட்டை பார்த்தீங்கன்னா anurakumara dissanayake ஐம்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வாக்குகள் பெற்றிருக்கிறார். அது நாற்பத்தி ரெண்டு தசம் மூன்று ஒன்று வீதத்தில் இருக்குது. அடுத்த சஜித் பிரேமதாச நாற்பத்தி மூன்று லட்சத்தி அறுபத்தி மூவாயிரத்தி முப்பத்தஞ்சு வாக்குகளை பெற்றிருக்கார். அது முப்பத்தி ரெண்டு தசம் ஏழு ஆறு வீதத்தில் இருக்குது. ரணில் விக்ரமசிங்க இருபத்தி ரெண்டு லட்சத்தி எழுநூற்றி அறுபத்தாறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அது பதினேழு தசம் ரெண்டு ஏழு வீதத்தில் இருக்குது. அடுத்த நாமல் ராஜபக்ச மூன்று லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தோரு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அது ரெண்டு தசம் அஞ்சு வீதத்தில் இருக்குது. அடுத்த அரியநேந்திரன் ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி மூணு வாக்குகளை பெற்றிருக்கார். அது ஒன்று தசம் ஏழு சைபர் வீதத்தில் இருக்குது. அடுத்த லிலித் ஜெயவீர ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு வீதம் ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அது சைபர் தசம் தொ தொண்ணூற்றி ரெண்டு வீதத்தில் இருக்குது. இது இன்றைக்கு அஞ்சரை மட்டும் கிடைச்ச அப்டேட் வாக்குகள். அதோட ஒரு குறுகிய காலத்தில் ஐந்து வருட காலத்துக்குள்ள கடைசி ஜனாதிபதி தேர்தலில் மூன்று வீத வாக்குகளை பெற்றவர் ஒரு ஐந்து வருடம் குறுகிய காலத்துக்குள்ள ஒரு நாற்பத்தி ரெண்டு தசம் ஐந்து வீதம் வாக்குகளை பெற்று முன்னிலை நிற்கிறார்.